வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன புத்தகம்? அதன் பெயர் தான் இக்கிகாய். அது என்னங்க இக்கிகாய்? இக்கிகாய் என்றால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஆர்வமாக செய்யும் ஒரு செயலினால் ஏற்படும் மகிழ்ச்சி. இதுதான் அதற்கு அர்த்தம். சின்ன வார்த்தை, ஆனா பெரிய அர்த்தம். சோ இந்த இக்கிகாய் ஏன் படிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியத்தை இருவர் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பல நீல மண்டல மண்டலங்களை ஆராய்ந்து நீண்ட வாழ்விற்கான, மகிழ்ச்சியான நீண்ட வாழ்விற்கான ரகசியம் என்ன என்பதை கண்டுபிடித்து நமக்காக ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த இக்கிகாய் புத்தகம். இதை ஆராய்ந்து எழுதியவர்கள் ஹெக்டர் காசியா மற்றும் பிரான்சிஸ் மிராயஸ் என்ற இருவர். தமிழில் மொழிபெயர்த்தவர் பி எஸ் வி குமாரசாமி. வாங்க இப்ப இந்த புத்தகத்துல என்னதான் சொல்லியிருக்காங்க என்பதை சுருக்கமா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுவதும் இந்த வீடியோவை பாருங்க. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இப்ப இக்கிகாயில என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். உலகில் பல நீல மண்டலங்கள் இருக்கின்றன. நீல மண்டலங்கள் என்றால் மனிதர்கள் அதிக வருடங்கள் உயிர் வாழும் மண்டலங்கள். இப்படி ஒரு நீல மண்டலம் தான் ஜப்பானில் உள்ள okinava என்ற தீவு. இந்த ஆராய்ச்சியாளர்கள், அதாவது இந்த புத்தகத்தின் எழுத்தாளர்கள் இருவரும் பல நீல மண்டலங்களுக்கு சென்று, குறிப்பாக ஒக்கினாவாக்கு சென்று பல ஆண்டு காலம் அங்கேயே தங்கி இந்த மக்களின் வாழ்க்கை முறையை ஆராய்ந்து, இவர்கள் மட்டுமல்ல மற்ற நீல மண்டலங்களில் உள்ள மக்களின் வாழ்க்கை முறையையும் ஆராய்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவிற்கு வந்து அந்த முடிவை நமக்கு இந்த புத்தகத்தில் கூறியிருக்கிறார்கள். இந்த நீல மண்டலங்களிலேயே முதலிடம் வகிப்பது ஜப்பானில் உள்ள okinava தீவுதான். இங்கு மக்கள் நிறைய பேர் நூறு வயதை கடந்து மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்களின் ஆரோக்கியமான உணவு, திறந்த வெளியில் அதிக நேரம் செலவிடுவது, மிதமான உடற்பயிற்சி இவை மட்டுமல்ல, வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சந்தேகித்தார்கள். பிறகு அதை புரிந்து கொண்டு அதை நமக்கு இக்கிகாய் என்ற வார்த்தையாக இங்கே வழங்குகிறார்கள். நாம் காலையில் ஆர்வமாக எழ ஒரு செயல் காரணமாக இருக்கும் இல்லையா? அந்த செயல்தான் ikigai. அந்த காரணம் இல்லாத நாட்களில் நம்மால் எழுந்திருக்கவே முடியாது. நமக்கு தூக்கம் கலையாது, மிகவும் சோம்பேறித்தனமாக இருக்கும், நாம் எழுந்திருக்க மாட்டோம். ஆனால் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு வேலையோ நிகழ்வோ அன்று இருக்குமேயானால் நீங்கள் மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து எழுந்திருப்பீர்கள் அல்லவா? அந்த ஒரு செயல்தான், நிகழ்வுதான் ikigai. அதை நீங்கள் நாள்தோறும் செய்து வந்தால் நீங்கள் மகிழ்ச்சியோடு நீண்ட நாட்கள் வாழ முடியும் என்கிறார்கள் இந்த ஆராய்ச்சியாளர்கள். அதாவது உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு செல்லும்போது எழும் ஆர்வம், அல்லது பிடித்த ஒரு நபரை அன்று நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்கு எழும் ஆர்வம், அல்லது ஒரு பிடித்த வேலையை அன்று நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு வரப்போகும் ஆர்வம், இப்படி உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் ஒரு நிகழ்வு, செயல், சம்பவம் தான் ikigai. பலருக்கு பலவற்றில் ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதில் திளைத்திடுங்கள். திளைப்பது என்பது வெறுமனே அதை செய்வது அல்ல. முழு மனதுடன் சந்தோஷமாக அர்ப்பணிப்போடு செய்யும் ஒரு செயல்தான் திளைத்திருப்பது. அப்படி உங்க இக்கிகாயில நீங்கள் திளைத்திருந்தால் உங்கள் ஆயுள் கூடும் என்கிறார்கள் இந்த எழுத்தாளர்கள். இந்த okinava தீவின் வடக்கு பகுதி okimi. இங்குதான் உலகிலேயே அதிகமான வயதானவர்கள் வாழ்கிறார்கள். இந்த okimi இடத்தில் வாழும் மக்களுக்கு பல தத்துவங்கள் உள்ளன. அதில் முக்கியமான ஒரு தத்துவம் தான் ikigai. வேறு சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இச்சாரிபா சோடே என்பது அவர்களுடைய இன்னொரு தத்துவம். அதாவது இந்த தத்துவத்தை யாராக இருந்தாலும், புதிதாக அவர்கள் சந்திக்கும் நபராக இருந்தாலும் அவர்களை தன் சகோதர சகோதரிகளாக பாவித்து பழகுவார்கள். இதனால் அவர்கள் என்றுமே புத்துணர்ச்சியோடு இருக்கிறார்கள். மற்றொரு தத்துவம் யூய் மாரு, அதாவது கூட்டு உழைப்பு. இங்கு வாழும் மக்கள் ஒருவருக்கொருவர் உதவிகரமாக இருக்கிறார்கள். அதனால் இந்த மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதிலிருந்து மீண்டு விடுகிறார்கள். அதற்கு மற்றவர்கள் உதவி செய்கிறார்கள். அடுத்தது மோவாய். மோவாய் என்றால் நட்பு வட்டம். இவர்கள் நட்பிற்கு மிகவும் மதிப்பளிக்கிறார்கள். இவர்கள் நட்போடு தான் தன் வாழ்க்கையை கழிக்கிறார்கள். அதனால் இவர்களுக்கு மகிழ்ச்சியான காலங்கள் அமைகிறது. அதனால் அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறார்கள். முக்கியமான இன்னொன்று கடைசி வரை இவர்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் ஓய்வே பெறுவதில்லை. இது போன்ற பல அறிவுரைகளும் ஆலோசனைகளும் இந்த புத்தகத்தில் நிறைய இருக்கிறது. இந்த புத்தகத்தை படிச்சா நீண்ட ஆயுளுக்கான வழிமுறைகள் மட்டுமல்ல, ஆரோக்கியமான மன அமைதியோட வாழறதுக்கான நிறைய வழிகள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, உங்கள் துறையில் ஒரு வெற்றியாளனாக நீங்கள் வலம் வரவும் பல வழிமுறைகள் இந்த புத்தகத்தில் இருக்கு. ஒரு அர்த்தமுள்ள நல்ல வாழ்க்கை வாழ இந்த புத்தகம் நமக்கு பல ஆலோசனைகளை வழங்குகிறது. இந்த புத்தகத்தில் நான் இப்போ சொன்னது வெறும் பத்து சதவிகிதம் தான். இன்னும் நிறைய ஆலோசனைகளும் வழிமுறைகளும் அறிவுரைகளும் இந்த புத்தகத்தில் கொட்டி கிடக்கிறது. இந்த புத்தகத்தை பிக் பாஸ்ல கமல் அவர்கள் கூட பரிந்துரைத்தார். நீங்களும் நிச்சயம் இந்த புத்தகத்தை படித்து நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வை வாழுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல போடுங்க. பாய்.